வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, சூரிய ஓரை என்ன செய்யலாம், சூரிய ஓரையின் ரகசியம் பற்றி பார்க்கலாங்க. இப்போ ஓரை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அன்றைய என்ன நாளோ அந்த நாள் அந்த சூரிய உதயம் ஆகக்கூடிய டைம்ல அந்த ஓரை ஆரம்பிக்கக்கூடிய அமைப்புங்க. இப்போ இந்த சூரிய ஓரையில வந்து நம்ம என்ன மாதிரி செய்யலாம், என்ன மாதிரி காரியங்கள் செஞ்சானா அது வெற்றி அடையக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. இந்த சூரிய ஓரையுடைய ரகசியங்கள் பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இப்போ வந்து சூரியன் அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா, பாவ கிரகங்கள் வரிசையில் வரக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால சுப விஷயங்களுக்கெல்லாம் இந்த சூரிய பகவானுடைய ஓரையை எடுத்து பயன்படுத்த மாட்டாங்க. சரிங்களா? சுப ஓரைகளை மட்டுமே பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறனால சரி, இந்த சூரிய பகவான் வந்து பாவ கிரகங்களாக வரும் பட்சத்துல அவரு சு சுப விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செய்யறாங்களா அந்த காலகட்டங்களில் இந்த சூரிய ஓரை பயன்படுத்த மாட்டாங்கன்னா, எந்த விஷயங்களுக்கு வந்து இந்த சூரியன் ஓரையை பயன்படுத்தினா அது நல்லபடியா இருக்கும், நல்ல விஷயங்களுக்கெல்லாம் அது பலன் தருமா அப்படின்னு படுத்துக்கிட்டாங்கன்னா, இப்ப சூரியன் பாருங்க யாருங்க? சூரியன் அப்படிங்கிற தலைமை கிரகம் இல்லைங்களா, அரசாங்க கிரகம். சூரியனை அரசாங்க கிரகத்தை ஒப்பிட்டு சொல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நம் தந்தையை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரிய பகவான் ஆவார். முன்னோர்களை சொல்லக்கூடிய கிரகமும் சூரிய பகவான் ஆவார். பெரிய மனிதர்களை குறிக்கக்கூடிய கிரகமும் சூரிய பகவானே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுனால இந்த சூரிய பகவானுடைய ஓரையான இந்த சூரிய ஓரையில வந்து நம்ம எந்த மாதிரி விஷயத்துக்கு சுப காரியங்களுக்கு பயன்படுத்தலாமா இருந்தாலும் சரிங்க. நாம பாருங்க, இப்போ நம்ம இந்த சூரிய ஓரையில வந்து அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கெல்லாம் இந்த சூரிய ஓரையை நம்ம எடுத்து பயன்படுத்தினோம்னா அந்த காரியம் வெற்றி அடையக்கூடிய அமைப்புங்க. இப்போ அரசாங்க சம்பந்தப்பட்டனா அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அரசாங்கத்துக்கு ஏதாவது நம்ம ஒரு மனு கொடுக்குறோம் அல்லது ஏதாவது விதி எதிர்பார்த்துட்டு வேலை விஷயமா போறோம், இந்த மாதிரி ஏதாவது அரசாங்க சம்பந்தப்பட்ட ஆளுங்களை போய் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆளுங்களை போய் பார்க்குறோம் அப்படின்னா இந்த சூரிய ஓரை நேரம் பார்த்து கிளம்புங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன் தரக்கூடிய அமைப்பு உண்டுங்க. சரிங்களா? அதே போல வந்து இந்த சூரிய ஓரை பாருங்க, நல்ல பெரிய மனுஷங்களை நம்ம பார்க்குறோம், நல்லா நம்மளை விட வயசுக்கு பெரியவங்களை, ஊருக்கு மதிப்பு தரக்கூடிய அமைப்புல பெரியவங்களை நம்ம யாரையாவது போய் பார்க்குறோம், அவங்களால நம்மளுக்கு ஏதாவது ஆக வேண்டிய விஷயம் அந்த நம்மளுக்கு செஞ்சு தருவாங்களா, நம்ம எதிர்பார்த்துட்டு போறோமே, நம்மளுக்கு நம்மளுக்கு சாதகமா அந்த அவங்களுக்கு சொல்லுவாங்களா, எதிர்பார்த்துட்டு நம்ம போறோம் இல்லைங்களா, பெரியவங்களை பார்க்க போறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நேரங்கள்ல இந்த சூரிய ஓரையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அது வந்து வெற்றி தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? அடுத்தது நம் தந்தைக்கு காரகர் சூரிய பகவான் அப்படிங்கறதுனால தந்தையுடைய சொத்துக்கள் அந்த ஜாதகருக்கு வந்து எழுதி வைக்கணும், அதை மாற்றணும் அப்படிங்கிற காலகட்டங்கள் இருக்குது அப்படின்னா இந்த சூரிய ஓரையை நீங்க பயன்படுத்திக்கோங்க. தந்தையுடைய சொத்து அல்லது தந்தையுடைய தந்தையான தாத்தாவுடைய சொத்துக்கள் இருந்தாலும் சரிங்க, இந்த ஜாதகருக்கு வரணும், எழுதி வைக்கிறாங்க, பேர் மாத்துறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது மாற்றணும், சொத்து மா எழுதி வைக்கிறாங்கன்னா இந்த சூரிய ஓரையில பயன்படுத்துங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது பட தடங்களோ பிரச்சனைகள், பத்திர விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள், இந்த மாதிரி தடங்கள் இருக்கு, அல்லது பேரவங்க மூலியமா பிரச்சனை வருது அப்படின்னா இந்த சூரிய ஓரையை பா பார்த்து நீங்க பத்திரம் பதிவு பண்ண போவாங்க பாருங்க, உங்களுக்கு தடை இல்லாமல் அந்த சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு. இப்போ முன்னோர்கள் அப்படின்னு எடுத்துட்டா ராகு கேதுக்கள் தான் நம்ம சொல்லுவோம். ஆனா ராகு கேதுக்களுக்கு இந்த ஓரை வரிசை இல்லை அப்படிங்கிறதுனால இந்த சூரிய பகவானையே நம்ம எடுத்துக்கலாம். இப்ப தந்தையுடைய சொத்தாக இருந்தாலும் தந்தையுடைய தந்தையான தாத்தாவுடைய சொத்தாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு உங்க பேர்ல மாத்துறாங்க, பத்திரம் பதிவு பண்றாங்க, இந்த மாதிரி விஷயம் ஏதாவது கை மாறுது அப்படின்னா, அல்லது இதுல ஏதாவது பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, பஞ்சாயத்து மாதிரி இது மாதிரி பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு சாதகமா ஏதாவது உங்களுக்கு கிடைக்கும் தீர்ப்பு வருமா, உங்களுக்கு சாதகமா ஏதாவது நடக்குமா அப்படின்னா இந்த சூரிய ஓரை காலங்கள் நீங்க எடுத்து அந்த கா நேரமா பார்த்து நீங்க போய் அந்த பேச்சுவார்த்தையை வச்சுக்கோங்க, உங்களுக்கு சாதகமா அது நடக்கக்கூடிய அமைப்பாயிடுங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த சூரிய ஓரையை நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல பலன்களே உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாகவே இருக்குங்க. இப்போ சூரிய ஓரை அப்படின்னா இந்த மாதிரி அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம், முன்னோர்கள் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த சூரியனுடைய ஓரையை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதுவே அந்த சூரியன் அந்த லக்னத்துக்கு யாருன்னு அப்படின்னு பார்த்துக்கோங்க. அந்த சூரியன் அந்த லக்னத்துக்கு பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வராரு அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா வராரு அப்படின்னா இந்த யோகம் வந்து உங்களுக்கு முழுமையா தரக்கூடிய அமைப்புங்க. அந்த ஓரை வந்து உங்களுக்கு முழுமையா தரும். இப்போ பஞ்சமாதிபதி அப்படின்னு எடுத்தோம்னா மேச லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியா வருவார் சூரிய பகவான். அதே தனுசு லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியா வராரு சூரிய பகவான். இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வர்றதுனால இவங்களுக்கு இந்த லக்னத்துக்கு அதிபதிக்கும் அவர் நட்பு கிரகம் அப்படிங்கறதுனால சிறப்பான பலன்களை முழுமையாக தரும். அதே மாதிரி மீன லக்னத்துக்கு அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதியா வந்துருவாரு. இருந்தாலும் அவர் குருவோடு சேர்ந்திருந்தாலும் சந்திரனோடு சேர்ந்திருந்தாலும் இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து சில சில பிரச்சனைகள் கொடுத்தாலும், எதிரிகள் மூலியமா பிரச்சனைகள் கொடுத்தாலும் அவங்களுக்கு சாதகமா தீர்ப்பாகக்கூடிய அமைப்பு. ஏன்னா அந்த மீன லக்னத்துக்கு ஆறாம் இடத்து ருண ரோக சத்துருஸ்தானாதிபதியாகவே இருந்தாலும் சரிங்க பிரச்சனை தருவார். அந்த ஆதிபத்தியத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை கொடுத்தாலும் இந்த லக்னத்துக்கு சுப கிரகங்களான ஆஹ் சந்திரனோடையோ அல்லது லக்னாதிபதியோட குருவோடையோ அல்லது பாக்யாதிபதியோடைய செவ்வாயோடையோ ஏதாவது சம்பந்தம் பெற்று உங்களுக்கு ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்காரு அப்படின்னா அவருடைய ஓரையிலும் நீங்க பயன்படுத்தலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஆனா எதிரிகள் இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரச்சனை வர மாதிரி இருந்து அப்புறம் உங்களுக்கு சாதகமா வந்துடும். ஏன்னா அந்த லக்னத்துக்கு அவர் சுபர் இல்லைங்களா, அதாவது நட்பு கிரகம் இல்லைங்களா, சுபரோட பார்வை சேர்க்கை பெற்றதுனால அவர் எப்படியாவது ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பும் அவங்களுக்கு வந்துடும். அப்படிங்கிறதுனால இப்படி லக்ன ரீதியாகவும் நம்ம ஓரை எடுத்து செக் பண்ணானா அதுவும் அவங்களுக்கு சிறப்பான அமைப்பை கொடுத்துரும். சரிங்களா? ஏன்னா ஒரு ஓரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க, நம்ம இந்த ஓரத்தையே ஓரையை பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி காரியத்துக்கு, இந்த மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தினாலும் அது நம்மளுக்கு கரெக்டாக நடக்கணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கும் அவங்களுடைய சுப ஜல்ம லக்னத்துக்கும் அவர் யாரு, நல்ல ஆதிபத்தியம் பெற்றவரா, நல்ல நட்பு கிரகமா, அவங்க லக்னத்துக்கு அவர் நல்ல ஸ்தானங்களில் பலம் பெற்று உக்காந்துருக்காரா, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்காரா அப்படின்னு நம்ம செக் பண்ணி அந்த ஓரையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மிகுந்த ராஜயோகத்தையும் நன்மையும் அவங்க எதிர்பார்த்துட்டு போறாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயம் அவங்களுக்கு கை கூடக்கூடிய அமைப்பு உண்டாகுங்க. இப்போ கவர்மெண்ட் வேலையெல்லாம் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம போனோம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த சூரிய ஓரையை பார்த்து ஒரு சின்ன வேலை பண்ணி பாருங்க. து சிறு துரும்பும் பல் குத்த உதவும் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சின்ன வேலை மாதிரி எடுத்து நம்ம செஞ்சு பார்த்தோம்னா அது அப்படியே நம்மளை இது பண்ணி பெருசாக அந்த வேலையை நம்ம கை கூட வரக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். அப்படிங்கிறனால இந்த லக்னத்துக்கு சுபராக அந்த சூரியன் வரும் பட்சத்தில் இந்த மாதிரி அமைப்பில் இருக்காரு அப்படின்னா அந்த ஓரையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க, நல்ல பலன்களே உங்களுக்கு கொடுக்கும். அந்த சூரிய பகவான் நல்ல அமைப்பில் இருந்தாலே போதுங்க. இப்போ சூரிய ஓரை ரகசியங்கள் அப்படிங்கிறதுல இந்த மாதிரி அந்த சூரியன் ஓரை நீங்கள் வந்து சுப காரியங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலை அப்படி இருந்தாலும் இந்த மாதிரி வேலை விஷயத்துல, கவர்மெண்ட் வேலை விஷயத்துல பெரியவங்களை போய் பார்க்கக்கூடிய அமைப்பு, பத்திரப்பதிவு செய்யக்கூடிய அமைப்பு, அதாவது முன்னோர்கள் சொத்துக்கள் அந்த ஜாதகருக்கு பத்திரப்பதிவு பண்றாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த சூரிய ஓரை எடுத்து நீங்க பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த லக்கணத்துக்கும் அந்த சூரியன் சுபர் யோகரா நட்பா கிரக அமைப்புல வர்ற அமைப்பு, அல்லது பகைவராக இருந்தாலும் அந்த லக்ன சுபர்களுடைய சேர்க்கை பார்வை பெற்று நல்ல அமைப்புல இருக்காரு அப்படின்னா அவங்களும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சுப ஓரை சுப விஷயங்களுக்கு இந்த ஓரையை பயன்படுத்தாம இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயன்படுத்துங்க. உங்களுக்கு சிறப்பான பலனையே இந்த ஓ சூரிய பகவானுடைய ஓரை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். நன்றி, வணக்கம்.